அனைவருக்கும் ஜெய்பீம், வணக்கம். அதிமுகவின் முன்னாள் நிர்வாகி நடிகை த்ரிஷா அவர்களை அவமதித்ததாக ஏற்பட்டிருக்கும் சமீபத்திய பிரச்சனையில் அனைத்து ஜனநாயக சக்திகளும் தங்களுடைய எதிர்ப்பை பல்வேறு வகைகளில் பதிவு செய்து வருகின்றனர். பலரை போலவே நடிகர் சங்கத்தின் தலைவர் நடிகர் விஷால் அவர்கள் ஒரு பதிவை கோபமாக போட்டுவிட்டு அதன் தொடர்ச்சியாக அடுத்த கட்ட நடவடிக்கை எடுத்ததாக தெரியவில்லை. தன்னுடைய சொந்த சங்கத்தின் உறுப்பினர், அதுவும் பெண்ணினத்தை அவமதிக்கும் வார்த்தைகளால் சிக்கிக் கொண்டிருக்கும் அந்த நிர்வாகியை எதிர்த்து களத்தில் இறங்கி அடுத்த கட்ட நடவடிக்கை எடுத்ததாக தெரியவில்லை. இந்த நேரம் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் இருந்திருந்தால் என்ன நடந்திருக்கும் தெரியுமா என்று பலர் பதிவு செய்வது சற்று ஆறுதல் அளிக்கிறது. ஆனால் தற்போது இருக்கும் நிர்வாகி, அந்த நிர்வாகம், நிர்வாகிகள் அவமதித்த அந்த நபரை எதிர்த்து ஒரு போராட்டமோ தர்ணாவோ மறியல் போராட்டமோ கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டமோ எதுவும் நடத்தியதாக தெரியவில்லை. இனி எதிர்காலத்திலாவது இப்பேற்பட்டவர்களுக்கு மன தைரியம் வராத அளவிற்கு தாங்கள் முன்கூட்டி திட்டம் தீட்டி களப்பணி ஆற்றியிருக்க வேண்டும். அதிலும் எதிலும் தன்னை முதன் மனிதனாக காட்டிக்கொள்ள விரும்பும் நடிகர் விஷால் அவர்கள் வீரரை போல் பேசுகிறார். ஆனால் அது வெட்டி பேச்சு என்பது தெளிவாகிறது. பட்டை தீட்டிய கூர்வாளாக இருப்பார் என்று பார்த்தால் அவர் வெறும் அட்டகத்தியாக இருக்கிறார் என்பது தெளிவாகிறது. மகளிருடன் களம் நின்று அரணாக இருக்க வேண்டும் என்று அண்ணல் அம்பேத்கர் அவர்களும் தந்தை பெரியார் அவர்களும் பல்வேறு சமூக சமத்துவத்தை விரும்புகின்ற அத்துணை பெருந்தகையாளர்களும் அறிவித்தும் இருக்கிறார்கள், எச்சரித்தும் இருக்கிறார்கள். இவைகள் எல்லாம் கணக்கில் எடுத்துக் கொள்ளாமல் தன்னை மட்டுமே முன்னிறுத்திக் கொள்ள வேண்டும் என்ற முனைப்பில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற நடிகர் விஷால் போன்றவர்களை வன்மையாக அபயமென வழங்கும் பாசறையின் சார்பாக பாபா சாஹிப் அம்பேத்கர் இளைஞர் இயக்க பாசறையின் நிறுவனர் தலைவர் A.N. லெமூரியர் கண்டிக்கிறேன். ஜெய்பீம், வணக்கம்.